உலகெங்கும் உள்ள ஓட்டுநர்களை போற்றும் விதமாக ஓட்டுநர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவை பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய இருசக்கர வாகன பேரணி மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தலைமையக வளாகத்தில் பேரணி நிறைவு பெற்றது. இந்த பேரணியை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்தி குமார் பாடி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய 20 ஆண்டு காலமாக விபத்து ஏற்படுத்தாமல் பேருந்து இயக்கிய அரசு போக்குவரத்து கழக ஊழியர் தங்கசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
செய்து கொண்டு வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதை பள்ளி மாணவ ஆணையாளர் அவர்களும் உடனிருந்து அந்த சிறப்புகளை ஓட்டுநர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு இன்றைக்கு ஓட்டுநர் தினமும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஜனவரி 24ஆம் தேதி ஓட்டுநர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை துவக்கி வைக்கவும் நம்முடைய மத்திய மண்டல தலைவி மீனா லோக அவர்கள், நம்முடைய காவல்துறையினுடைய உதவி ஆணையாளர் மற்றும் காவல்துறையினுடைய ஆய்வாளர் அவர்களும் வருகை தந்திருக்கிறீர்கள்.
மேலே வேணாம். சார் சார் சார், ஐயா ஐயா ஐயா,
தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு பரிசனை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஏய் கன்சாமி, ஏன் இல்லை, அவர் அங்கே தாங்க நிற்கிறா.
இப்பொழுது அவர்களும் மற்றும் மத்திய மண்டலத்தினுடைய தலைவி திருமதி மீனா லோகு அவர்களும்.
அங்கே போயிட்டா வராது.
கேளு, நான் வந்துடுறேன்.
என்னுடைய பெயர் தங்கவேல்சாமி. அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை செய்கிறேன். ஒண்டிப்புதூர் கிளையில் ஓட்டுநர் பணிபுரிகிறேன். நான் 1990ல் வேலைக்கு சேர்ந்தேன். அதிலிருந்து நம்ம கார்ப்பரேஷனில் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க, IRT training நம்மளுது. அதை முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட்டு 90ல் போட்டாங்க. அதிலிருந்து 34 வருஷம் நம்மளை பணி செஞ்சிட்ருக்கிறேன். இன்னும் ஒரு 15 மாதங்கள் எனக்கு இருக்குது. அதனால் அது நம்ம வந்து விபத்து இல்லாமல் வண்டி ஓட்டணும்னா முதல்ல வந்து பொறுமை, அடுத்தது வந்து விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, ரெண்டும் இருந்தாலே எந்த வித விபத்தும் இல்லாமல் அருமையாக ஓட்டிக்கலாம். நான் எல்லாத்துக்கும் அதான் நம்ம டிரைவர்களுக்கெல்லாம் சொல்கிறது அதுதான். எப்பவுமே நல்லா நான் அட்வைஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்கும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வளர்த்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
பேருந்து பயணிகளிடம் வந்துட்டு அதாவது வந்து ஓட்டுநரோ நடத்துனரோ தகாத இந்த வார்த்தைகள் பேசுறது, சண்டை போடுறது, இது தொடர் கதையாக இருக்குது. இதுக்கு வந்து என்ன சொல்றீங்க?
அதுக்கு வந்து நான் வந்து ஏதாவது கண்டக்டர் பிரச்சனை நான் போய் சமாதானப்படுத்தி விட்டுருவேன். நான் மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் சண்டை கட்டினதில்லை. இது வரைக்கும் நான் வந்து பணியில் போவேன், நீட்டாக போயிட்டு நீட்டாக வந்துடுவேன். ஒன்று சொல்ல நான் தான் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கிறதுனால எந்த வந்தாலும் ஒருத்தர் ஏதாவது சொன்னாலும் சரி ரைட்டுன்னு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். சரி அவங்க ஏன் போய் சண்டை கட்டிட்டு பிரச்சனை பண்ணிட்டு பிரச்சனையே பண்ண மாட்டேன். ஏதாவது அப்படி மீறி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நான் சமாதானப்படுத்திடுவேன். ஆனால்
போக்குவரத்து வாகன விதிமுறையெல்லாம் மீறி வருது. அப்போ வந்து நீங்கள் வந்துட்டு வாகனங்கள் ஓட்டும் போது எந்த மாதிரி சிரமங்கள் ஆளாகிருக்கு?
அது சிரமங்கள்லாம்
இரவு நேர பயணங்கள் பண்ணியிருக்கீங்களா?
முதல்ல இருந்து இப்போ கொஞ்சம் சிரமங்கள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. டூ வீலர் கொஞ்சம் எல்லாம் பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் நம்ம எல்லாம் அனுசரித்து வண்டி ஓட்டி தான் ஆகணும். சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி ஓட்டிக்கணும்.